அமிர்தா விஸ்வவித்யாலய பீட்டத்தின் சமூக மற்றும் நடத்தை அறிவியல் பள்ளி மற்றும் யுனெஸ்கோ பாலின சமத்துவம் மற்றும் UNESCO Chair for Gender Equality and Women's Empowerment ஆகியவை இணைந்து ஜனவரி 16 முதல் 19ஆம் தேதி வரை அமிர்தபுரி வளாகத்தில் சர்வதேச பாலினம் மற்றும் தொழில்நுட்ப மாநாட்டை நடத்தினர். இந்த மாநாட்டை ஐக்கிய நாடுகள் அவையின் துணை செயலாளர் டாக்டர் அமந்தீப் கில் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
कि उन्होंने वुमेन एम्पावरमेंट के लिए इतना काम किया है। आज बहुत सारे सेक्टर में, बहुत सारे डिपार्टमेंट में हमने देखा कि किस तरह से उन्होंने जो भी हेड ऑफ डिपार्टमेंट है, बहुत सारे डिपार्टमेंट ऐसे लोग कहने के लिए बहुत सारी बातें कहते हैं, लेकिन आज अम्मा के यहाँ आकर के मुझे लगा कि रियली वो जो कहती हैं वो करती हैं और स्पेशली वुमेंस के लिए जो उन्होंने काम किया है।
4 நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் உலக புகழ்பெற்ற தலைசிறந்த வல்லுநர்கள் பங்கேற்று முன்னோடி கருத்தரங்குகளை, அதாவது கீனோட் செஷன்ஸுகளை வழங்கினர். மேலும் இம்மாநாட்டின் ஒரு பகுதியாக உலகளாவிய ஹாக்கத்தான், அதாவது குளோபல் ஹேக்கத்தான் நடைபெற்றது. இதில் சுமார் 45 தேர்வான அணிகளில் இருந்து 250க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த மாநாடு பாலின சமத்துவத்திற்கும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் இடையேயான உறவினை வலுப்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது.